வட தமிழக கடலோர பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் வடக்கு ஆந்திரா அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நீலகிரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மேலும் இடி மின்னல், பலத்த காற்றுடன் கூடிய மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரு தினங்களாக வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் ஆற்று நீர் பாசனத்தை மழை நீரையும் நம்பி சம்பா சாகுபடியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கும் வெளியில் வாடி வதைத்த நிலையில் மாலை நேரத்தில் கருமேகங்கள் சூழ்ந்து பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து குறிப்பாக திருவாரூர் நகர் பகுதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான விளமல், தேவர், கண்டநல்லூர், வளவாய்க்கால், கண்கொடுத்த வனிதம், கமலாபுரம், கொரடாச்சேரி, அம்மையப்பன், நீடாமங்கலம், வண்டாம்பாளை, சேந்தமங்கலம், அடியக்கமங்கலம், ஆண்டிபாளையம், மாவூர், மாங்குடி, வேப்பந்தங்குடி, நன்னிலம், ஆண்டிப்பட்டி, மாங்குடி, வேப்பந்தங்குடி, நன்னிலம், ஆண்டிப்பந்தல், மாப்பிள்ளைக்குப்பம், சன்னாநல்லூர், தூத்துக்குடி, முடிக்கொட்டான், தென்குடி உள்ளிட்ட மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் காலையில் நிலவிய வெப்பம் தணிந்து மாலையில் பெய்ததால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.